ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
செய்தியாளர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கம். 1965ஆம் ஆண்டில் முதல் முதலாக நான் கல்லூரி மாணவனாக பசும்பொன்னுக்கு வந்து சின்னஞ்சிறு பிள்ளையாக நான் இருக்கிற போது என் இல்லத்திற்கு வந்து என் வீட்டிலே அவரது காலடி பதிந்தது என்ற வகையில் சிம்மம் போல வந்த அந்த பசும்பொன் தேவர் திருமகனாரை
சார் உள்ள போறீங்களா என்ன சார்? லைனுக்கு போறீங்க தம்பி, இவங்களை பூரா அனுப்பிச்சிருப்பா. சார் உள்ள போறேன்னா போங்க,
கொஞ்சம் நேரம் மைக்கை நிப்பாட்டுங்கய்யா, மைக்கை நிப்பாட்டு, அனௌன்ஸ்மெண்ட்டை கொஞ்சம் நிறுத்துங்கய்யா,
போய் உள்ள வரிசைக்கு போறதா போறதுல வேலை வெட்டிக்கு போங்க, போங்க. ஒண்ணு மாலை போடணும், வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு ஓரத்துல நிக்க கூடாது, ஓரமா நில்லுங்க தம்பி, இவங்களை அனுப்பிச்சிருப்பா.
உங்க அனௌன்ஸ்மெண்ட்டை நிறுத்துங்கய்யா. அந்த சின்னஞ்சிறு பிராயத்தில்
சார் யாரையுமே இங்க உள்ள அனுப்ப மாட்டாங்க, எல்லாமே வருஷப்படி தான்
என் இல்லத்தில் காலடி பதித்த பசும்பொன் தேவர் திருமகனார் மீது எனக்கு மனதுக்குள் ஒரு பக்தி வளர்ந்தது. அந்த அடிப்படையில் 65இல் நான் முதல் முதலாக அங்கு வந்தேன்.
சார். இங்கிட்டு யாரையுமே அனுப்ப மாட்டாங்க சார்.
49வது ஆண்டாக நான் இந்த வருடம் வருகிறேன். இடையில் நான் சிறைச்சாலைகளில் இருந்த காலங்களில் பசும்பொன்னுக்கு வர முடியாமல் போனது உண்டு. பசும்பொன் தேவர் திருமகனார் சாதிகளுக்கு அப்பாற்பட்டவர். மீனாட்சி அம்மன் திருக்கோயிலுக்குள் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை உள்ளே அழைத்துச் செல்ல வேண்டும் என்று காந்தியார் சொன்னதை கேட்டு வைத்தியநாதையர் அதற்கு ஏற்பாடு செய்த போது தலித்துகள் உள்ளே வந்தால் வெட்டி புதைப்போம் என்று ஒரு கூட்டம் கலவரம் செய்ய முயன்றதால் ராஜாஜி சொன்னார், வைத்தியநாதையரை கூப்பிட்டு தேவர் திருமகனாரை போய் நீ பார், அவர் ஒழுங்கு செய்வார் என்று. அவர் தேவரை வந்து பார்த்தார், தேவர் திருமகனை. உடனே ஒரு அறிக்கை விட்டார், ஒடுக்கப்பட்ட தலித் மக்களோடு அடியேனும் கோயிலுக்குள் வருவேன், எவனாவது வாலாட்ட முனைந்தால் நடப்பது வேறு என்று எச்சரிக்கிறேன் என்று சொன்னார். அதை துண்டு பிரசுரமாக அடித்து எல்லா இடங்களும் விநியோகித்தார்கள். அதை போலவே அந்த ஆலய பிரவேசம் நடந்தபோது எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. தன்னுடைய பசும்பொன் பகுதியிலே இருக்கக்கூடிய நிலங்களை ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை, தேவேந்திர குல மக்களை உழுது சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று ஏற்பாடு செய்தவர்தான். காலச்சூழலில் விபரீதமான ஒரு நிலைமை ஏற்பட்டு அவர் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானார். அதற்கு அப்பாற்பட்டவர். நாட்டின் விடுதலைக்காக பிரிட்டிஷ் சிறைச்சாலைகளில் தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் அதிக வருடங்கள் சிறையில் இருந்தவர் பசும்பொன் தேவர் திருமகனார். வங்கத்து சிங்கம் நேதாஜியினுடைய வலதுகரமாக சேனாதிபதியாக இருந்த தேவர் திருமகன் நேதாஜி அழைத்து கொண்டு வந்து மதுரையிலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தில் நேதாஜி பேச்சை தேவர் திருமகனார் மொழிபெயர்த்தார்.
நேதாஜியோடு இங்கிருந்து புறப்பட்டு நாகபுரிக்கு சென்றார். அங்கே நேரு கலந்து கொண்ட அந்த ஆலோசனை கூட்டத்தில் அங்கே தேவர் திருமகனுக்கு முன்னால் நேதாஜி சொன்னார், குருட்சேத்திரத்தில் அர்ஜுனனுடைய அம்புகள் எப்படி தொடுக்கப்பட்டனவோ அதை போல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை ஒழிப்பதற்கு இந்த நாட்டின் தேசிய படை உருவாக வேண்டும் என்று அந்த கூட்டத்திலேயே சொன்னார் நேதாஜி அவர்கள். நேதாஜியினுடைய மறு உருவமாக திகழ்ந்தவர் பசும்பொன் தேவர் திருமகனார் என்று நாட்டின் முதலமைச்சர் முதல் அனைத்து கட்சி தலைவர்களும் பசும்பொன்னுக்கு வந்து அவருக்கு மரியாதை செய்வதை எண்ணி நான் உண்மையிலே பெருமிதம் கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வருடம் பசும்பொன்னுக்கு போகிற போது அடும் மழை காரணமாக ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. காதர்பாட்சா என்ற வெள்ளச்சாமி அவர்கள் என்னை இடுப்பளவு தண்ணீரிலே அழைத்து கொண்டு போய் பசும்பொன்னிலே அந்த வருடமும் என்னை அங்கே சிறப்பு செய்ய ஏற்பாடு செய்தார். ஒவ்வொரு வருடமும் காதர்பாட்சா என்ற வெள்ளச்சாமி அவர்கள் அங்கே பசும்பொன்னுக்கு போய்விட்டு கமுதியில் இருக்கக்கூடிய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு அங்கே ஒரு பொதுக்கூட்டத்திலே உரையாற்ற வைத்து அவர் வீட்டிலே போய் அருமையான அறுசுவை உணவை தருவார். ஒரு கடைசி வருடம் நானும் என் ஆருயிர் சகோதரர் சொல்லின் வேந்தன் காளிமுத்து அவர்களும் பசும்பொன் சிவகங்கை மாவட்ட செயலாளர் தாவண்ணா கிருஷ்ணன் அவர்களும் கட்டபொம்மன் வழித்தோன்றல் கா சுப்பு அவர்களும் அங்கே பசும்பொன்னுக்கு சென்று விட்டு கமுதியிலே வந்து மேடையில் பேசிவிட்டு காதர்பாட்சா அவர்கள் வீட்டிலே விருந்து உண்டதும் அதுதான் கடைசியாக இந்த மற்ற தலைவர்களோடு நான் கலந்து கொண்டதும் எனக்கு நினைவுக்கு வருகிறது.
வாங்கண்ணே, அப்படியே இறங்கண்ணே, வாங்க.
பசும்பொன் தேவர் புகழ் விண்ணுள்ளளவும் மண்ணுள்ளளவும் எந்நாளும் நிலைத்து நீடித்து ஓங்கி நிற்கும் என்று தெரிவித்து பசும்பொன் தேவர் புகழ் வாழ்க என கூறி அமைகிறேன்.
பெரிய நீண்ட வரிசை காத்துக்கிட்டு இருக்கு. நல்ல வெயில் நேரம். சாமியெல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுத்து அப்படி கடற்கடன்னு இறங்குனீங்கன்னா மற்ற.
வணக்கம்.